இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டினுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அவர் ஸ்டார்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய மொமெண்ட் தான் ஸ்வச் பாரத் அப்படின்றது. அது உண்மையிலேயே மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா போன ஒரு திட்டம் தான். இப்போ இந்த ஸ்வச் பாரத் இருக்கு இல்லையா, இது தன்னுடைய அடுத்த அத்தியாயத்தை ஆரம்பிக்க போகுது. அதனுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வச்சத ஹை சேவா. இதை வந்து எஸ் ஹெச் எஸ் சொல்லுவாங்க. செப்டம்பர் பதினேழுல இருந்து, அதாவது நேத்திலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு பிரச்சாரத்தை இந்தியா முழுக்க பண்ண போறாங்க. செப்டம்பர் பதினேழு நம்ம நாட்டினுடைய பாரத பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாள். மோடி அவருடைய பிறந்த நாளிலிருந்து அக்டோபர் ரெண்டு காந்தியுடைய பிறந்த நாள் வரைக்கும் இந்த ஒரு பிரச்சாரமானது இந்தியா முழுக்க, பாரதம் முழுக்க பண்ண போறாங்க. நேற்று நம்முடைய பாரத பிரதமர் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை பார்த்திருக்காரு. சோ அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்தியாவில இருக்கக்கூடிய பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ உலக அரசியல்ல உலக தலைவர்களா இருக்கக்கூடிய பல பேரும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் பாரத தேசத்துக்கும் எப்படிப்பட்ட சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனாலும் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவரு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இங்க இது மாதிரி எல்லாருமே மோடியை புகழ்றது, அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்றதெல்லாம் பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு, கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு, திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு சுத்தமா தாங்கிக்கவே முடியல. கதறாங்க, கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் பில்டப் தான், மக்களுடைய வரிப்பணத்தை செலவு பண்ணி இது மாதிரிலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க, இது எல்லாமே பிஆர் பண்ற வேலை தான் அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னத்தையோ கத்திட்டு வரானுங்க. இவனுங்க கதறதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம லாரி லாரியா லாரி லாரியா பேர்னார் கொடுக்கணும் போல இருக்கு. இந்த ஜெலுசி எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் போல இருக்கு. பாவம் அப்படி அழறானுங்க, வைத்தியர்ச்சல கதறி சாவுறானுங்க. ஏன்னா ராகுல் காந்தி பர்த்டேவை யாரும் பெருசா கொண்டாடுறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருடைய பர்த்டே எப்போன்னு கூட நமக்குலாம் தெரியவும் தெரியாது. அதே மாதிரி ஈவேரா இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த நாளும் நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாளும் ஒரே நாள்ல வருது. ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த சில்லறைகள் இவனுங்கெல்லாம் சில அட்டகாசங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தானுங்க. பட் அதுவும் பாத்தீங்கன்னா பெருசா ஈடுபடவே இல்லை, யாரும் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா பெருசா இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஈவேரானா யாருன்னு தெரியவே தெரியாது. அவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றதும் பெருசா தெரியவும் தெரியாது. முக்கியமா ஈவேரா நேரு கிட்ட என்ன மாதிரியான வேண்டுதலை முன்னெடுத்து வச்சாரு, ஜின்னாக்கும் ஈவேராவுக்கும் நேருவுக்கும் இருந்த தொடர்பு என்ன, அம்பேத்கர் எப்படி ஈவேராவை கோட் பண்ணி சொல்லியிருக்காரு, நேரு ஈவேராவை என்னெல்லாம் சொல்லி திட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல வர போயிட்டு இருந்தது. முக்கியமா இந்த பெரியாராவது மயிராவது அப்படின்ற மாதிரியான ஹேஷ்டாகுகள்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தது. சரி, ஓகே, நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசும்பொழுது ஈவேரா பத்தி எல்லாம் பேச வேணாம், நம்ம அந்த பக்கமே போக வேணாம், நாம அதுக்குன்னு தனியா வீடியோ பண்ணி அதை பத்தி பேசிக்கலாம். பட் நாம இப்போ சில முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கு. அது கனவு திட்டம், அவருடைய தொலைநோக்கு திட்டம் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அதுதான் விக்சித் பாரத்னு சொல்லுவாங்க. டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன்ல நாம இதை மாதிரியான விஷயங்கள்ல அச்சீவ் பண்ணிருக்கணும், பாரதம் இது எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, நம்ம பாரத தேசத்துல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் அவங்க அவங்களுடைய வாழ்க்கைய ஆரோக்கியமா வாழணும், அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கணும், ஒவ்வொருத்தவங்களுடைய ஹெல்த் கேர்ல அவங்க எல்லாருமே கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் ஊக்கப்படுத்துறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமே.
ரெண்டாயிரத்தி பதினான்கு அக்டோபர் ரெண்டு காந்தியோட பிறந்த நாள் அன்னைக்குதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கையில தொடப்பத்தை எடுத்தாரு. இந்த நாட்டை முழுவதுமாக சுத்தப்படுத்துற வரைக்கும் நான் இந்த தொடப்பத்தை கீழே வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப வரைக்கும் மனுஷன் நாட்டை தூய்மைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக போராடிக்கிட்டே தான் இருக்காரு. புதுசு புதுசா புதுசு புதுசா முக்கியமான பல விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே இருக்காரு. பிரதமர் மோடி அவருடைய இந்த ஒரு மொமெண்ட் இருக்கு இல்லையா, இத மாதிரி ஸ்வச் பாரத் அப்படின்றத ஆரம்பிச்சார் இல்லையா, இந்த ஒரே ஒரு திட்டம் மட்டும் எவ்வளவு பெரிய மாற்றத்தை நம்முடைய தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கு தெரியுமா? பாரத தேசத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை கொடுத்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு இலவசமாக கழிவறைகள் கட்டி கொடுத்திருக்கு. கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா திறந்த வெளியில தான் அவங்க டாய்லெட் எல்லாம் போவாங்க. பட் இப்போ டாய்லெட் இல்லாத கிராமங்களே இல்ல. எல்லா இடத்துலயுமே டாய்லெட்டுகளை கொண்டு வந்திருக்காரு. முக்கியமா இது எல்லாத்தையுமே இலவசமா பண்ணி கொடுத்திருக்காரு. எல்லா பொது இடங்களிலும் குப்பை தொட்டிகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. தூய்மை பணியாளர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஸ்வச் பாரத் திட்டம் மூலியமா நம்முடைய பாரத தேசத்துல உண்மையாலேயே சொல்ல முடியாத அளவுக்கு பல மாற்றங்கள் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கின்படி இந்தியா முழுக்க சுமார் எட்டு லட்சம் பகுதிகள், எட்டு லட்சம் இடங்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அசுத்தமான பகுதிகளா இருந்திருக்கு. அந்த எட்டு லட்சம் பகுதிகளையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள மாத்திருக்காரு. அசுத்தம்னா அங்க குப்பை தொட்டி இருக்காது. பட் குப்பைகளை ரோடு முழுக்க கொட்டி வச்சிருப்பாங்க. அதை சுத்தமும் பண்ண மாட்டாங்க. அங்க வேலை பார்க்கறதுக்கு ஆளும் வர மாட்டாங்க. இத மாதிரின்னு சொல்லி இந்தியா முழுக்க சுமார் எட்டு லட்சம் இடங்கள் இருந்திருக்கு. இப்போ அது எல்லாத்தையுமே மாத்திருக்காங்க. அந்த எட்டு லட்சம் இடங்களுமே டோட்டலா சேஞ்ச் பண்ணிருக்காங்க. நகர்ப்புறங்கள்ல இத மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதாவது குப்பை தொட்டியில யாரும் குப்பையை போட மாட்டாங்க. அந்த குப்பை தொட்டி ஓவர் ஃப்ளோ ஆயிட்டு எல்லாருமே கீழே குப்பையை போட்டு வச்சிருப்பாங்க. ஆனாலும் அதை சுத்தம் பண்றதுக்கு யாரும் வரவே மாட்டாங்க. சரியான மெயின்டெனன்ஸ் அப்படின்றது இருக்கவே இருக்காது. நகர்ப்புறங்கள்ல இது மாதிரியான ஒரு பிரச்சனைனா கிராமப்புறங்கள்ல வேற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. எப்பவுமே பிஸியா இருக்கக்கூடிய சிட்டிகளையே நம்முடைய மத்திய அரசு இப்படி டோட்டலா மாத்திருக்காங்கன்னா கண்டிப்பா கிராமப்புறங்கள்ல பல மாற்றங்களை கொண்டு வந்திருப்பாங்க. எஸ், நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கிராமங்கள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சிச்சுவேஷன்ல தான் இருந்திருக்கு. அங்க குடிக்கிறதுக்கு சரியான தண்ணி வசதி இருந்திருக்காது, கரண்ட் வசதி இருந்திருக்காது, ரோடு வசதி இருந்திருக்காது, சுகாதார வசதிகள் அதாவது இந்த ஹாஸ்பிட்டல், கிளினிக் இது மாதிரியான விஷயங்கள் பெருசா இருந்திருக்காது. பசங்க படிக்கிறதுக்கான அந்த எஜுகேஷன் செக்டார் வந்து அங்க சரியா வேலை செஞ்சிருக்காது. இது மாதிரி பல பிரச்சனைகள் கிராமப்புறங்கள்ல இருந்திருக்கு. முக்கியமா மலை பிரதேசங்கள்ல, ரிமோட் ஏரியாலலாம் பாத்தீங்கன்னா அங்களுடைய மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. பல கிராமங்கள்ல டாய்லெட் வசதி அப்படின்றது சுத்தமா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் திறந்த வெளியில தான் டாய்லெட்டே போயிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல தொண்ணூத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமாக டாய்லெட்டுகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலயுமே டாய்லெட்டுகளை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப யாருமே பெருசா திறந்த வெளி பகுதிகளில் போறதே கிடையாது. நூத்தி ஒன்பது மில்லியன் கழிவறைகள் மத்திய அரசால இலவசமா மக்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், அப்போ நூத்தி ஒன்பது மில்லியன்னா எத்தனைன்றதை நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும், அதாவது நம்முடைய மோடி அவர்கள் பிரதமரா இருந்த முதல் ஐந்து ஆண்டுகள்ல இந்த திறந்த வெளி பகுதிகளில் டாய்லெட் போவாங்க இல்லையா, அவங்களுடைய ரேஷியோவானது அறுபது பர்சன்டேஜ்ல இருந்து பத்தொன்பது பர்சன்டேஜா கம்மியா இருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துல பிரதமர் மோடி அவர்கள் இப்பேற்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்திருந்தாரு. இந்த ஸ்வச் பாரத் திட்டம் இருக்கு இல்லையா, இது மக்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்படின்ற மாதிரி சொன்னாதான் சரியா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் தொற்று நோய் மூலியமா இத மாதிரி கழிவறைகள், சுத்தமான கழிவறைகள் இல்லாததுனால ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. பட் இப்போ அது எல்லாமே நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. இது மாதிரி தொற்று நோயால இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையானது இப்போ கம்மியாயிருக்கு. அப்பெல்லாம் இது மாதிரி சாதாரண தொற்று நோய்களால மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளவு அவதிப்பட்டிருக்காங்க, சில பேருடைய உயிர்களே போயிருக்கு. பட் இப்போ அது எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கு. டாய்லெட் கட்டி கொடுத்ததன் மூலியமா நம்ம நாட்டுல எத்தனை உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கர்ப்பிணி பெண்கள் திறந்த வெளி பகுதிகளில் டாய்லெட் போறதுனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய தொற்று நோய்கள் அவங்களுக்கு வந்திருக்கு. பட் இப்போ அது எல்லாமே சால்வ் ஆயிருக்கு. அது எல்லாத்தையுமே மாத்தினது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இது வெறும் சுகாதாரம் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, இதுல பொருளாதார வளர்ச்சியும் இருக்கு. பாரத மக்களின் உயிர் காக்கவும் அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் மத்திய பாஜக அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலியமா இங்க பல கோடி மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம மத்திய அரசினுடைய அடுத்த அசத்தலான திட்டம் தான் ஏக் தின் ஏக் கண்டா ஏக் சாத். அதாவது ஒரு நாள் ஒரு மணி நேரம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து. இதுதான் அந்த திட்டத்தினுடைய பெயரின் விளக்கம். வர செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு முழுக்க இந்த ஒரு விஷயத்தை பரப்புரை பண்ண போறாங்க. எல்லாருமே இதுல இறங்கி வேலை பார்க்க போறாங்க. கோடிக்கணக்கான பாரத மக்கள், பள்ளி குழந்தைகள், கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. அப்படி இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா, வீதியில இறங்கி நாட்டை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுக்கு ஒண்ணுன்னா நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கணும், ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்றதுதான். நம்ம நாட்டுல பண்டிகை காலங்கள்ல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வீதியில இறங்கி கொண்டாடுவாங்க. யாரு என்னன்னா நமக்கு தெரியாது, பட் நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த ஒரு பண்டிகையை கொண்டாடுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தீபாவளி எடுத்துக்கோங்களேன். தீபாவளி பண்டிகையை நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவோம். அதே மாதிரி நம்ம நாடு அசுத்தமா இருந்ததுன்னா, நம்ம நாட்டுல குப்பைகள் அங்கங்க இருந்ததுன்னா, நாம எப்படி பண்டிகைகளை ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறோமோ அதே மாதிரி ஒன்னா சேர்ந்து நாம இந்த நாட்டை சுத்தப்படுத்தணும், குப்பைகளை அகற்றணும், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம வழிவகை செய்யணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான விஷயங்களை நாம செஞ்சு தரணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்த நம்ம நம்முடைய மத்திய பாஜக அரசு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இத ஸ்வச் உற்சவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இதே மாதிரி நம்ம சுத்தம் பண்றோம் இல்லையா, எல்லாத்துக்குமே நம்ம தூய்மையா மாத்துறோம் இல்லையா, இதை நாம கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி உற்சவம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த ஸ்வச் கூட சேர்த்து ஸ்வச்சோற்சவம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம நாட்டுல எந்தெந்த பகுதிகள் ரொம்ப அழுக்கா, ரொம்ப அசுத்தமா, அந்த இடத்துல யாருமே போகவே முடியாது அப்படின்ற மாதிரியான கண்டிஷன்ல இருக்கோ அந்த இடத்த நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சுத்தப்படுத்தி அந்த ஒரு இடத்த உபயோகப்படுத்தக்கூடிய இடமா மாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெரிய அளவுல மக்கள் எல்லாருமே வீதியில இறங்கி பெரிய அளவுல நாம எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தணும், வீதிகளை, குளங்களை, கிராமப்புறங்களை சொல்லிட்டு நாம எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதாவது மாசா, ஓகேங்களா, பெரிய அளவுல. அதே மாதிரி பண்டிகை காலங்கள்ல ஈகோ ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க யூஸ் பண்ணணும், ஈஸியா மக்கக்கூடிய பொருட்களை நீங்க உபயோகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஓகே, கடைசியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்வச் பாரத்திலிருந்து விக்சித் பாரத் வரைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. புதுசு புதுசா புதுசு புதுசா பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி இந்த தேசத்தை அவர் தலைக்கீழ மாத்தி இருக்காரு. நம்முடைய பாரத தேசம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரதத்தை நோக்கி போகணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு தொலைநோக்கு பார்வையோட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுல அவர் அதிகமா கவனம் செலுத்துறது என்னவோ, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஆரோக்கியமா இருக்கணும், அவங்களுடைய சுற்றுப்புறங்கள் எல்லாமே சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், அவங்க ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காக தான் மோடி அவர்கள் அத மாதிரியான திட்டங்களை அதிகமா ஃபோக்கஸ் பண்றாரு. பொதுவா யாருக்காச்சும் பர்த்டே வந்ததுன்னா யாருக்கு பர்த்டேவோ நாம அவங்களுக்கு தான் கிஃப்ட் கொடுப்போம். பட் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கார் இல்லையா, அவரு தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளுக்கு இத மாதிரியான ஒரு அற்புதமான பரிசை நாட்டு மக்களுக்காக கொடுத்திருக்காரு. நாம சுத்தமா இருக்கிறது, நாம இருக்கக்கூடிய இடங்களை தூய்மையா வச்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நாம ஒரு ஈவெண்ட் மாதிரி எல்லாம் பார்க்க கூடாது. அதாவது பர்டிகுலரா அந்த ஒரு நாள்ல மட்டும் தான் நான் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவேன், நான் சுத்தப்படுத்தி வச்சுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி தூய்மையா சுத்தமா இருக்கிறது தான் வாழ்க்கையின் நடைமுறையா நாம வச்சுக்கணும். தூய்மையான ஆரோக்கியமான வளமான பாரத தேசத்தை உருவாக்கணும்னா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரஜைகளும் அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும். அவங்க தூய்மையா இருக்கணும், அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், அவங்க வலிமையான வாழ்க்கையை வாழணும். ஒரு பிரஜை எப்படி சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கானோ அத மாதிரிதான் அந்த தேசமும் இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகெயின் நம்ம மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அதே மாதிரி அவருடைய ஃபியூச்சரிஸ்டிக் விஷன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷனை கம்ப்ளீட் பண்றதுக்கு, அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு நாமும் நம்முடைய பங்களிப்பை கொடுப்போம். தூய்மையான ஆரோக்கியமான வலிமையான பாரதத்தை நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கட்டமைப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.